வணக்கம் மக்களே, welcome to Vellakovil Murugesh YouTube சேனலுங்க. இன்னைக்கு ஒரு அருமையான விஷயம், நிறைய பேர்த்துக்கு தெரியாத விஷயமா கூட இருக்கலாம். ஒன்றும் இல்லைங்க, ஆடிப்பெருக்கு கொண்டாடுற இந்த தருணத்தில் வந்து ஆடிப்பெருக்கு அப்படின்னா என்ன, இது எதுக்காக கொண்டாடுறோம், இது எப்படி வந்தது அப்படிங்கிற விஷயத்தை பற்றி எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? ஆடிப்பெருக்கு அப்படின்னா காமனாக பார்த்தீங்கன்னா ஆறுகள் வந்து பெருகி ஓடுற காலம் அப்படிங்கிறத வந்து ஒரு அடிப்படை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லா ஆறுகளுமே பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நான் முன்னாடி வீடியோவில் கூட போட்டிருப்பேன். நொய்யல் ஆறு நம்ம ஏரியாவில் இருக்கிற நம்ம வெள்ளகோயிலுக்கு மிக பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நொய்யல் ஆறு இருக்குது, முத்தூருக்கு பக்கத்தில். அந்த நொய்யலாத்துலேயே தரைப்பாலம், முதல்ல ஆரம்ப காலத்து பாலம் இருக்கும் பாருங்க, அந்த தரைப்பாலம் நிறைஞ்சு தண்ணி போயிட்டுருக்கு. தரைப்பாலத்திலே போக முடியாத அளவுக்கு தண்ணி போயிட்டுருக்கு. அப்புறம் காவிரி ஆற்றுல பார்த்தீங்கன்னா அந்த பதினெட்டு படிகள் எப்பவுமே ஆடி பதினெட்டுக்கு அந்த பதினெட்டு படிகள் நிறைஞ்சு தண்ணி போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த லெவலில் தான் இப்போ போயிட்டுருக்கு. நம்ம போகல, கேள்விப்பட்டதில் சொல்கிறேன், நியூஸ்லேயே வருது இல்லைங்க. இங்கே மட்டும் இல்லாமல் எல்லா மாநிலங்கள்லுமே பார்த்தீங்கன்னா ஆறுகள் பெருக்கெடுத்து ஓடிட்டு இருக்கு. ப்ளஸ் நம்ம வெள்ளகோயிலுக்கு பக்கத்தில் அமராவதி ஆறு, அது முக்கியம், தண்ணி திறந்துட்டு இருக்காங்க, அதுலேயும் ஃபுல்லாக தண்ணி போகுது. ஸோ ஆறுகள் பெருக்கெடுத்து ஓடுற காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆறுகள் வந்து விவசாயத்துக்கும் குடிநீருக்கும் மிக முக்கியம் அல்லவாங்க. ஸோ அதுகளுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் இந்த ஆடிப்பெருக்கு கொண்டாடப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆடி மாதத்தில் எந்த ஒரு சுபகாரியமுமே செய்ய மாட்டாங்க. ஆனால் சுபகாரியங்களுக்கான அடித்தளம் வந்து இந்த ஆடி பதினெட்டாம் தேதி, அதாவது நல்ல விஷயங்களுக்கு நாள் குறிக்கிறது, அட்வான்ஸ் கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த நாளில் ஒரு பொருள் நல்ல தங்கமோ நகையோ துணிமணிகளோ இதெல்லாம் எடுக்கிறது வந்து அது மேற்கொண்டு பெருகுமாமா. ஆடி பதினெட்டில் எடுத்தோம்னா நம்ம எது செய்கிறோமோ அந்த இது வந்து ஆடி பதினெட்டில் செய்கிறது வந்து மேற்கொண்டு பெருகுமாமா. ஸோ அதனால் ஆடி பதினெட்டில் இந்த மாதிரி விஷயங்கள் செய்கிறதுனால தான் ஆடி ஆஃபர்லாம் துணி எடுக்கிறோமில்லங்க. ஸோ அதெல்லாம் அதன் அடிப்படையில் வந்தது தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் முக்கியமாக அந்த நகையெல்லாம் வாங்குறது இருக்குது பார்த்தீங்கன்னா, நம்ம ஆடி பதினெட்டில் எது வாங்கினாலும் பெருகுன்னு சொல்லுவாங்க. ஸோ நகை, இந்த மாதிரி பொருட்கள், வீட்டுக்கு தேவையான சாமான்கள் இதெல்லாம் வாங்கலாம். இடம் வாங்குற மாதிரி இருந்தால் அட்வான்ஸ் கொடுக்கலாம், இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் பெருகுமாமா. ஸோ அப்படி என்ன செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம யோசிக்கணுமில்ல வாங்க. ஸோ நம்ம எது பண்ணாலுமே அது பெருகும். ஸோ தவறான விஷயங்களை வந்து இந்த ஆடி பதினெட்டு அன்னைக்கு செய்யக்கூடாது. சுபகாரியங்கள், சுப செலவுகள் செய்யலாம், விரைய செலவுகள் வந்து செய்யக்கூடாது. அதாவது கடன் வாங்குறது, அப்புறம் மருத்துவ செலவுகள், இந்த மாதிரிலாம் பண்ணோம்னா அது பெருகிக்கிட்டே போகுமாமா. ஸோ அதனால் ஆடி மாதத்துலேயே முக்கியமாக இந்த ஆடி பதினெட்டு அன்னைக்கு விரைய செலவுகள் செய்யக்கூடாது, ப்ளஸ் கடன் வாங்கக்கூடாது. அப்புறம் இந்த ஆஸ்பத்திரி செலவு, மருத்துவ செலவுகள், அந்த மாதிரி இதெல்லாம் செய்யாமல் இருக்கிறது நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இதெல்லாம் ஏதோ நமக்கு தெரிஞ்சதை வச்சு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு ஏதாச்சும் தெரிஞ்சாலும் கமெண்டில் சொல்லுங்கள், ஒரு ஃபுல் வீடியோ போடலாம். ரொம்ப நாளாக எனக்கு ஒரு டவுட், இந்த ஆடி பதினெட்டு எதுக்காக கொண்டாடுறோம் கொண்டாடுறோம் அப்படின்னு. அப்புறம் கூகுளில் சர்ச் பண்ணேன், ப்ளஸ் யூடியூப் வீடியோஸ் பார்த்தேன். ஓரளவுக்கு நம்ம அளவுக்கு தான் இருக்குதுங்க. ஸோ அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன். மற்றவங்க சொன்னதை கேட்டு தான் நான் சொல்கிறேன், என்னோடய சொந்த கருத்து கிடையாது இது. ஸோ எதுவாக இருந்தாலும் கரெக்டாக இருந்தால் எடுத்துக்கலாம், தவறாக இருந்தால் ஒமிட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஏதாச்சும் தெரிஞ்சாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது போன்ற இன்னும் நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் நம்ம சேனல் இருக்குது, வீடியோக்கள் நிறைய இருக்குது, போய் பாருங்கள். பார்த்துட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் பிடிச்சிருந்தால். அப்புறம் இந்த ஆடி மாதம் மட்டும் ஊஞ்சல் கட்டி தூரி ஆடுவாங்க. மரத்துல எல்லாம் கயிற்றுல தூரி கட்டி ஆடுவாங்க. அதுக்கு என் காரணம், அது எதனால் வந்தது, நம்ம சந்தோஷத்தை வெளிப்படுத்தும் விதமாக இருக்கலாம் நான் நினைக்கிறேன். பட் அது எதுக்காகன்னு எனக்கு தெரியல. யாருக்காச்சும் தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் நண்பன் Vellakovil Murugesh. நன்றி நண்பா.